தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை நிறுவன தலைவர் டாக்டர் GR கார்த்தி மாடு திருப்பத்தூர் மரவருது ஓடிப்போ.
அப்பா.
சூப்பர் சூப்பர். ஆத்தாடி ஆத்தா, நல்லா படம் எடுக்குது, நல்லா படம் எடுக்குது. ஓடுறா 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 ஓடுறா. ஆவாரம் பட்டிக்கல பாம்பு விழுந்துருச்சு, ஆவாரம் பட்டிக்கல நல்லா விழுந்துருச்சுடா. ஏன் ஆத்தாடி ஆத்தா, என்ன போய் படம் எடுத்து ஆடுது. டேய் டேய், நல்லா படம் எடுத்து ஆடுதுப்பா. ஆஹா, இந்த
மாட்டுக்கு ஜல்லிக்கட்டு நற்பணி மட்டும் கூட ஸ்டீல் கட்லுப்பா, ஸ்டீல் கட்லு. தம்பி
டேய், ஓசில ஓட்டா, ஓசில ஓட்டா.
அட பாவி, ராஜேஷ் பெயிண்டிங் கான்ட்ராக்ட் ஒரு வெள்ளி காசு. ஏ மாடு, ஏ மாடு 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 மாடு. ஏ வெளியேத்து வெளியேத்து. எப்பா ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை வழங்கக்கூடிய ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஆவாரம் பட்டி ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை வழங்கக்கூடிய ஸ்டீல் கட்லு வர மாட்டுக்கு GR Karthiyana மாட்டுக்கு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை ஆவாரம்பட்டி சார்பாக ஸ்டீல் கட்லு ராஜேஷ் பெயிண்டிங் கான்ட்ராக்ட் வழங்கக்கூடிய ஒரு வெள்ளி காயின்.
அடுத்த பேச்சுக்காக மாட்டுப்பிடி வீரர்கள் தயார் நிலையில் உள்ளவும்.
அருமையான மாடு, சூப்பர் மாடியா. வா வான்னு கூப்பிடுது பாரு.
தம்பி தம்பி, தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவையின் நிறுவன தலைவர் டாக்டர் GR கார்த்தி மாடு திருப்பத்தூர் மாடு நல்லா மாடு படம் எடுத்து ஆடி இருக்கு. முடிஞ்சா புடிச்சு பாரு.
எப்ப வாங்க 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 வாங்க.
டிக்கே மேல ஓட்டையா போட்டு போயிட போது சண்டால போல மாடு வெட்டி ஓட்டுறது,
மாடு வெட்டு போடுறது. இந்த அண்ணா வாங்கி
தம்பி கயிறு போடுப்பா, கயிறு போடுங்க.
கயிறு போடுக்கலாம், ஏய் ஏய் பொறுமை.
என்னப்பா தப்பு நடந்து இப்படி கோவிக்கிற?
அந்த
அண்ணே, விளையாட்டு மாட்டுல நோட் பண்ணிக்கங்க.
அடுத்தது
மதுரை மாவட்டம் இரும்பாடி குமரேசன் வகைரா காமாயி மாடியா. மதுரை மாவட்டம் இரும்பாடி குமரேசன் வகைரா காமாயி மாடி.
ஆவாரம்பட்டி நாட்டாமை துறை சார்பாக ஒரு வயர் கட்லு வர்ற மாட்டுக்கு ஆவாரம்பட்டி நாட்டாமை துறை சார்பாக ஒரு வயர் கட்லு,
ஒரு பெரிய வயர் கட்டு. மதுரை மாவட்டம் இரும்பாடி குமரேசன் வகைரா காமாயி மாடு. தம்பி எச்சரிக்கை அப்படிங்க, ஓசியிலே ஓட்டையா போட்டு போயிட போகுது. அதெல்லாம் ரெண்டு கடப்பாறை வச்சுக்கிட்டு இருக்குது. கடப்பாறை போகணும்ல மாடு. டேய் டேய், டிக்கெட் இளைஞர் பேரவை நிறுவன தலைவர் டாக்டர் GR Karthik CR வெற்றி வருது. ஓடிப்போ
வயர் கட்லு.
ஒரே
ஜல்லிக்கட்டு பண்டு சார்பா வயர் கட்லு.
சூப்பரா சூப்பரா. டை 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 டை
RSP Bharathi வழக்கறிஞர் பாரதி வழங்கக்கூடிய RS Bharathi வழங்கக்கூடிய பார்த்தசாரதி வழங்கக்கூடிய ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
சூப்பர் சூப்பர். ஒரு
வழக்கறிஞர் RS Parthasarathy வழங்கக்கூடிய RS Parthasarathy வழங்கக்கூடிய ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
John Kennedy ஆசிரியர் சார்பாக ரொக்க பரிசு 500. ஜான் கென்னடி ஆசிரியர் சார்பாக ரொக்க பரிசு 500.
வழக்கறிஞர் RSP Parthasarathy வழங்கக்கூடிய ட்ரெஸ்ஸிங் டேபிள் தான். வழக்கறிஞர் RS பார்த்தசாரதி வழங்க ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
தம்பி தம்பி மண்ணள்ளி போறாங்க மாட்டுல, அதிகாரி வைறாங்க பாரு. ஜான் கென்னடி ஆசிரியர் சார்பாக ரொக்க பரிசு 500 ரூபாய்.
மாடு உரிமையாளர் விளையாடுறதுக்கு மாட்டு உரிமையாளர் விளையாடுறீங்களாங்க? ஹலோ, மாட்டு உரிமையாளர் வெளியே போங்கயா, போங்கயா. மாடு உரிமையாளர்
பார்த்தசாரதி அண்ணன் வழங்கக்கூடிய ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
மாடு உரிமையாளர் மாடு யாரு யாரையா மாடை பிடிச்சி விட்டுட்டு போயா, பிடிக்கிற தெரியும், பிடிக்க அப்படியே நீ
ஒரு ஆள் கட்டியா மாட்டுக்காரர் சொல்லிட்டாரு, ஒரு ஆள் கட்டு சொல்லிட்டாரு.
படுத்தியா?
ஒரு ஆள் கட்டு, ஒரே ஆள் கட்டு.
நான் ரிசல்ட் அறிவிச்சுடுறேன்.
மாடு வெற்றி பெற்றது.
நான் பரிசு வாங்கிறேன். நான் பரிசு வாங்கிக்கிறேன், பரிசு வாங்கி பரிசு.